Stock மார்க்கெட்டோட வேர்ல்டே ஒரு த்ரில்லர் மூவி மாதிரி தான். எந்த கேரக்டர் எப்போ வரும்னு யாருக்கும் தெரியாது. லாஸ்ட் 6 மந்த்ஸா பாத்தீங்கன்னா மார்க்கெட் டவுன்ஃபால்னு ஒரு கேரக்டர் இருந்துச்சு. அங்கதான் ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த இடத்துல நீங்க ஹீரோ ஆகிறதுக்கான ஒரு சான்ஸ். அதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி வேணும். அந்த ஸ்ட்ராட்டஜி எப்படிப்பட்ட ஸ்ட்ராட்டஜியா இருக்கணும்னா, மார்க்கெட் ரிஸ்கை அண்டர்ஸ்டாண்ட் பண்றது மட்டும் இல்லாம மார்க்கெட்டோட ரீபவுண்ட் ஆகும்போது அதோட ஃபுல் அட்வான்டேஜும் எடுத்துக்கிற மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியா இருக்கணும். அந்த ஸ்ட்ராட்டஜி என்னன்னு பாத்தீங்கன்னா mutual funds. Diversification, balanced risk, expert management, இந்த மூணு காம்பினேஷனும் இருந்துச்சுன்னா அதை விட ஒரு பர்ஃபெக்ட் கம்பேக்கை நம்மளால டிசைன் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லணும். எதனால மியூச்சுவல் ஃபண்டை நம்ம ஹீரோன்னு சொல்றோம்? மியூச்சுவல் ஃபண்ட் இந்த மார்க்கெட் டவுன்ஃபால்ல இருந்து நம்மளை காப்பாத்துமா? அதை இந்த வீடியோல பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நிஃப்டி 50யா இருக்கட்டும், பிஎஸ்சி சென்செக்ஸா இருக்கட்டுமே, அவங்களோட ரெக்கார்ட் பிரேக்கிங் பீக்ல இருந்து இப்போ அந்த அளவுக்கு வந்து கீழே ஃபால் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம ப்ளூம்பர்க் ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, லாஸ்ட் 4 மந்த்ஸ்ல மட்டும் இந்தியன் stock market ல இருந்து 1 trillion amount of value of thing வந்து எரேஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பட் ஜென்ரலா stock market இந்த மாதிரி ஃபாலோ ஆகும்போது நிறைய கரெக்ஷன்ஸ் நடக்கும். பட் இந்த தடவை நடக்கிற மார்க்கெட் கரெக்ஷன்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்டாகவே இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து நிறைய குளோபல் ஈவெண்ட்ஸ் வந்து காரணமா இருக்கு. குளோபல் ஈவெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லும் போது இந்தியன் கார்பரேட்ஸ் கம்பெனிஸ் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களோட ஏர்னிங் ரொம்பவே வீக்கா இருக்கிறது ஒரு காரணமா அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே இந்தியன் மார்க்கெட்டை விட்டு எக்ஸிட் ஆகி சைனீஸ் மார்க்கெட்டை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு காரணமா அமைஞ்சிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டே ரொம்ப ஹைலி வேல்யூடாவும் இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான காரணங்கள்லாம் இருந்துட்டு இருக்கனால இப்போ ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ணிருக்க இன்வெஸ்டர்ஸே ஒரு பெரிய ரோலர் கோஸ்டர்ல ஏறி இறங்குன மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இருந்துட்டு இருக்கு. பட் இந்த டைம்ல ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றது சரியா இருக்குமா? மியூச்சுவல் ஃபண்ட் எப்படிப்பட்ட ஒரு ஹீரோவா இருக்க போகுது? இந்த மாதிரியான விஷயத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். நான் உங்க விஷ்ணு பிரியா பேசிட்டு இருக்கேன் Groww Tamil சேனல்ல இருந்து. பட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் Groww Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை லைக்கும் பண்ணிட்டு கன்டினியூ பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேரை போய் சேரும். இந்த வீடியோ பியூர்லி எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டும்தானே தவிர எந்த விதமான ஃபினான்ஷியல் அட்வைஸ்க்காகவும் கிடையாது. வாங்க போலாம். ஹீரோன்னு சொன்னாலே ட்ராக் ரெக்கார்ட் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மியூச்சுவல் ஃபண்டை நம்ம ஹீரோ அப்படின்னு சொல்றோம்னா அதோட பாஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் என்னன்றதை நம்ம பார்த்தா தானே தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வேல்யூ ரிசர்ச்ல வந்து ஒரு ஸ்டடி பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த பாஸ்ட் 20 இயர்ஸ்ல சென்செக்ஸ் 20% ஃபால் ஆனப்போ ஆக்டிவ்லி மேனேஜ்டு mutual funds எப்படி பர்ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டடி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதுல பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல ஒரு 6 கரெக்ஷன்ஸ் நடந்தப்போ most of the large cap ஃபண்ட்ஸா இருக்கட்டும், flexi cap, small cap, mid cap funds எல்லாமே வந்து அதோட பெஞ்ச் மார்க்கை தாண்டி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. எப்படி வந்து இந்த மாதிரியான டைம்ல இவ்வளோ நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு முழுக்க முழுக்க அந்த ஃபண்ட் மேனேஜரோட எக்ஸ்பெக்டிஸ் தான் வந்து அதுக்கு காரணமா இருந்துட்டு இருக்கு. அவங்க அதுல வந்து ரொம்பவே எக்ஸ்பர்டைஸா இருந்து அந்த ஸ்ட்ராட்டஜியை சரியா செலக்ட் பண்ணியிருக்காங்கன்றது தான் உண்மையான விஷயமா இருக்கு. அதை நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க செலக்ட் பண்ணிருக்க ஸ்டாக் ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்கான ஸ்டாக்ஸா இருந்திருந்து வீக்கரான செக்டார்ஸ் எல்லாம் வந்து அவங்க செலக்ட் பண்ணாம டைமுக்கு ஏத்த மாதிரி அவங்களோட போர்ட்ஃபோலியோ அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருந்தனால தான் இந்த மாதிரியான ஸ்டாக்ஸ்லாம் அதிகமாவே நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் அப்படின்னு சொல்லலாம். பேண்டமிக் டைம் அப்ப கூட லார்ஜ் கேப் ஃபண்ட்ஸ் 88% அதோட பெஞ்ச் மார்க்கை தாண்டி நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி flexi cap fund 96% out perform பண்ணியிருந்ததாகவும், mid cap fund 91% நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்ததாகவும், ஸ்மால் கேப் ஃபண்ட் 100% நல்லா பண்ணியிருந்ததாகவும் சொல்லப்படுது. டைரக்ட் ஸ்டாக் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை கன்சிடர் பண்ணும்போது இந்த மாதிரியான ஆக்டிவ்லி மேனேஜ் mutual funds நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டை பாதுகாக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு தான் சொல்லணும். பட் இது வந்து அந்த ஃபண்ட் மேனேஜரோட எக்ஸ்பர்டைஸ்னாலும் எக்ஸ்பீரியன்ஸ்னாலும் தான் நம்மளால ஈஸியா அச்சீவ் பண்ண முடியும். பட் இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட பெஸ்ட் பார்ட் என்ன அப்படின்னு தெரியுமா? ஒரு மார்க்கெட் டவுன் டர்ன் வந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுல இருந்து பவுன்ஸ் பேக் ஆகுறதா இருக்கட்டும், ரெக்கவர் ஆகுறதா இருக்கட்டும், நார்மல் ஸ்டாக்ஸை விட ரொம்ப சீக்கிரமாவே ரெக்கவர் ஆயிடும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி சீக்கிரமா பவுன்ஸ் பேக் ஆகுறதுனால லாசஸ் மட்டும் ஸ்டாக் பண்ணது இல்லாம நம்ம சீக்கிரமாவே நம்மளோட ஃபார்முக்கு வந்துரும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ இந்த mutual fund எவ்வளோ சீக்கிரமா மற்ற ஸ்டாக்ஸை கம்பேர் பண்ணும்போது எத்தனை பர்சன்டேஜ் வந்துட்டு ஃபாஸ்டரா ரெக்கவர் ஆயிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அது லார்ஜ் கேப்பா இருக்கட்டும், ஃபிளெக்ஸி கேப்பா இருக்கட்டும், ஸ்மால் அண்ட் மிட் கேப் எல்லாத்துக்குமே பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம்னா 2008ல நடந்த குளோபல் ஃபைனான்சியல் கிரைசிஸ்ல பாத்தீங்கன்னா லார்ஜ் கேப் ஃபண்ட் 47% ஃபாஸ்டரா வந்துட்டு உங்களுக்கு ரீக்ரோத் வந்து கொடுத்துருக்கு. அதே மாதிரி ஃபிளெக்ஸி கேப் ஃபண்ட் 73% ஃபாஸ்டராகவும், மிட் கேப் ஃபண்ட் 65% ஃபாஸ்டராகவும், ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸ் 100% ஃபாஸ்டராகவுமே அதோட பெஞ்ச் மார்க்ல இருந்து வந்திருக்கு. ஈக்விட்டி mutual funds என்னதான் மார்க்கெட் டவுன் டர்ன்ல இருந்து கொஞ்சம் சீக்கிரமா வருது அப்படின்னு சொன்னா கூட large cap funds bounce back ஆகுறதுக்கும் recover ஆகுறதுக்கும் கொஞ்சம் லாங்கர் டைம் தேவைப்பட்டுட்டு இருக்கு. சரிங்க, இப்ப இந்த சிச்சுவேஷன்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டடாவே இருக்கணும். அதாவது ஸ்டே இன்வெஸ்டட். உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை வித்ட்ரா பண்ணாம எப்படி இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்களோ அதே மாதிரி இன்வெஸ்ட் பண்ணி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அந்த கண்டிஷன் என்னவா இருந்துட்டு இருக்கு அப்படின்றதையும் ஓவர்வியூ பண்ணுங்க.
இந்த டைம்ல நம்ம பண்ற பெரிய தப்பா என்ன இருந்துட்டு இருக்கும் தெரியுமா? மார்க்கெட்டை டைம் பண்றது. அதாவது இதுக்கு மேல மார்க்கெட் டவுனா தான் இருக்கும், நான் இப்பவே வெளியே போகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு டெசிஷன் எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட லாங் டேர்ம் ரிட்டர்னை அது குறைக்கிறதுக்கான எல்லா சான்ஸும் இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி மார்க்கெட் ரீபவுண்ட் ஆகும்போது அதுல இருக்க அட்வான்டேஜையுமே நீங்க மிஸ் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. அண்ட் செகண்டா நம்ம பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எஸ்ஐபியோட ஃபுல் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறது நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஈக்விட்டி ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு நினைக்கும் போது எஸ்ஐபி, அதாவது சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான ஒரு பிளானா இருந்துட்டு இருக்கும். எஸ்ஐபி அப்படிங்கிறது ஒரு ரெகுலர் இன்டர்வல்ல நம்ம வந்து ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட் தொடர்ந்து வந்து நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ற மாதிரியான ஒரு விஷயம். பட் நம்ம இந்த மாதிரி எஸ்ஐபில இன்வெஸ்ட் பண்ணும்போது நமக்கு எப்படி ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மார்க்கெட்டை டைம் பண்ணாம டிஃப்ரெண்ட் லெவல் ஆஃப் மார்க்கெட்ல நம்ம வந்து ஒரு அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணிட்டே வருவோம். ஸோ இதோட ஓவர் வியூ பாக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், எப்பெல்லாம் மார்க்கெட் வந்து கொஞ்சம் டவுனா பர்ஃபார்ம் பண்ணுதோ அந்த டைம்ல உங்களுக்கு நிறைய யூனிட்ஸ் ஆஃப் ஈக்விட்டி ஃபண்ட்ஸ் வந்து ஆட் ஆயிட்டே இருக்கும். எப்போ மார்க்கெட் ரொம்ப ஹையா பர்ஃபார்ம் பண்ணுதோ அப்போ யூனிட்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. பட் ஆவரேஜா ஒரு லாங் டேர்மா நீங்க இருக்கும்போது பாத்தீங்கன்னா உங்களோட பர்ச்சேஸ் ப்ரைஸ்க்கான யூனிட்ஸ் வந்து ரொம்பவே பேலன்ஸ்டா இருந்துட்டு இருக்கும். ஷார்ட் டேர்ம் மார்க்கெட் ஃபிளக்சுவேஷன்ஸ்ல நம்ம அவாய்ட் பண்றதுக்கும் எஸ்ஐபில லாங் டேர்ம்ல இன்வெஸ்ட் பண்றது ரொம்பவே அட்வான்டேஜஸான ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. பட் எஸ்ஐபியோட சக்சஸ் அப்படின்னு சொல்றது வந்துட்டு கண்டிப்பா how long you're staying in it அப்படின்றத பொறுத்த மாதிரியான ஒரு விஷயமா தான் இருந்துட்டு இருக்கு. மோஸ்ட்லி எஸ்ஐபிஸ் லாங் டேர்மா இருக்கும்போது தான் ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா இருந்துட்டு இருக்கு. பட் நம்ம கொஞ்சம் ஷார்ட் டேர்மா வந்து வெளியே வர டிசைட் பண்ணிட்டோம், மார்க்கெட் டவுனா இருக்கப்போ எஸ்ஐபிஸ்ல இன்வெஸ்ட் பண்றதை நம்ம ஸ்டாப் பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா அது நம்மளோட வெல்த் அக்யூமுலேஷனை வந்து அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு தான் சொல்லணுமே. சரி, ஸ்டே பண்றனால, அதாவது எஸ்ஐபியை நம்ம வித்ட்ரா பண்ணாம மார்க்கெட் டவுன்ஃபால நம்ம ஸ்டே பண்றனால நிஜமாவே வந்துட்டு ரிட்டர்ன்ஸ் நமக்கு நல்லா இருந்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டா, ஒரு எக்ஸாம்பிள், ஒவ்வொரு பீரியட்லயுமே வந்துட்டு, அதாவது ஒரு 5 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் வரைக்கும் 4 கேட்டகரியில, அதாவது large cap, mid cap, flexi cap, small cap ஃபண்ட்ஸ்லாம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணிருக்கு அப்படின்றது இந்த டேபிள்ல பாருங்களேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 5 இயர்ஸ் ஃபுல்லாவே வந்து ஒரு வேர்ஸ்டான நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் தான் இருந்துட்டு இருக்கு. பட் அதை தாண்டி அடுத்த 5 இயர்ஸ்ல அது பாசிட்டிவா மாறி இருக்கு. அண்ட் கன்சிக்யூட்டிவ் 5 இயர்ஸ்ல பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்ல ரிட்டர்னே கொடுத்துருக்கு. ஸோ அதில் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நீங்க எவ்வளோ லாங்கா ஸ்டே ஆகுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களோட வெல்த் அக்யூமுலேஷனும் ஒரு பேலன்ஸ்டு ரிட்டர்னுமே கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, எஸ்ஐபியில வந்துட்டு ஸ்டே பண்ணலாம்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ நாள் ஸ்டே பண்ணும், எப்படி ஸ்டே பண்ணும் அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து Motilal Oswal AMC அதோட ஸ்டடியை பத்தி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அவங்க வந்து ஒரு அனலிசிஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு 7 இயர்ஸ் SIPல வந்து நம்ம எக்ஸ்ட்ராவா ஸ்டே பண்றதுனால என்ன மாதிரியான டேட்டா வந்து நமக்கு கிடைச்சிருக்கு, இதோட ரிட்டர்ன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயம்லாம் அதுல எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அதை பார்க்கலாம். இந்த ஸ்டடி படி பார்த்தோம்னா mid cap and small cap funds அந்த 7 இயர்ஸ் டிஃபரன்ஸ்ல ரொம்பவே நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஸ்டடி படி நம்ம 7 இயர் SIPல ஸ்டே பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்ம மிட் கேப் கேட்டகரியோட லாஸ் எந்த அளவுக்கு இருந்துட்டு இருக்குன்னா 0% இருந்துட்டு இருக்கு. இதுவே ஸ்மால் கேப் கேட்டகரியில பாத்தீங்கன்னா 5.8% இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம லார்ஜ் கேப் கேட்டகரி எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வெறும் 0.6% தான் இருந்துட்டு இருக்கு. அதாவது நம்ம டோட்டலா பாக்குறோம்னா ஒரு 155 SIPsல வெறும் 9 SIPs தான் லாஸையே சந்திச்சிருக்கு. பட் இதுல ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மிட் கேப் ஃபண்ட்ல எந்த விதமான லாஸுமே இந்த SIP காமிக்கவே இல்லை. இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா இந்த large cap, mid cap, small cap and multi cap ஃபண்டோடைய worst returns எல்லாமே 5 இயர், 7 இயர், 10 இயர்ல மார்ச் 2020 தான் வந்து அந்த SIPsல வந்திருக்கு. பட் இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த SIPயை யாரெல்லாம் ரெடீம் பண்ணாம கையிலேயே வச்சிருந்தாங்களோ அவங்க எல்லாருமே இன்னைக்கு பெனிஃபிட் ஆயிருக்காங்க. ஸோ இன்னி வரைக்கும் லாங்கர் த டேர்ம்ல வந்து யாரெல்லாம் வந்து SIPல ஸ்டே பண்ணிருக்காங்களோ அவங்களோட ரிட்டர்ன்ஸ் எல்லாம் கொஞ்சம் பெட்டராகவே ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா 7 to 10 years stay ஆகும்போது ஸ்மால் கேப்பா இருக்கட்டும், மிட் கேப்பா இருக்கட்டும், லார்ஜ் கேப்பா இருக்கட்டும், அதோட ரிஸ்க் எல்லாம் ரொம்பவே கம்மியா இருக்கு அப்படின்றத இந்த டேபிள் மூலியமா நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. என்னதான் நமக்கு மார்க்கெட் டவுன் டவுனா இருக்கும் போது SIPs எல்லாம் ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்னு ஒரு விஷயம் தோணுனா கூட ஹிஸ்டரி வேற விதமான ஒரு ஸ்டோரியை தான் நமக்கு சொல்லிட்டு இருக்கு. அதாவது நீங்க இந்த மாதிரியான மார்க்கெட் கண்டிஷன்ஸ்ல இன்வெஸ்டடாவே இருங்க. உங்களோட கையில இருக்க யூனிட்ஸை விற்காம நீங்க நார்மலி SIPல மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா நம்ம முன்னாடியே மென்ஷன் பண்ண மாதிரி மார்க்கெட் டவுனா இருக்கும்போது நிறைய யூனிட்ஸ் ஆஃப் SIPs வந்து நம்மளால வாங்க முடியும். ஸோ அதனால வந்து உங்களுக்கு வந்து ஒரு பேலன்ஸ்ட் அண்ட் குட் ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருந்துட்டு இருக்கு. மார்க்கெட் டவுன் டர்ன் அப்படின்றது, அதாவது மார்க்கெட் கீழே போறதும் மேலே வர்றதும் அதெல்லாம் வந்து ஒரு சீரீஸ் ஆஃப் ஈவெண்டா நடந்துட்டே இருக்க ஒரு விஷயமா தான் இருக்கு. எவ்வளோ பெரிய டவுன் இருந்தாலும் மார்க்கெட் எத்தனையோ தடவை மேலே வந்திருக்கு. ஸோ நீங்க இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன்ஸை கண்டிப்பா தானா எடுத்துக்கோங்க. ஸோ இதே மாதிரி இன்னொரு ஒரு நல்ல வீடியோல உங்களை பார்க்குறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது வா விஷ்ணுபிரியா.
Investment in securities market are subject to market risks. Read all the related documents carefully before investing. Please read the risk disclosure documents carefully before investing in equity shares, derivatives, mutual fund, and or other instruments traded on the stock exchanges.